யாரு சார்?
விஜய் விஜய்
சார் நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க சார். கேப்டனுடைய இடத்தை இனிமேல் எந்த ஒரு நடிகரும் நிரப்ப முடியாது சார். அது என்னுடைய கருத்து சார்.
சார், அப்போ சார் பிரேமலதா மேடம் வந்து சொல்றாங்க, நம்ம கட்சிக்காரங்க எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய மேடையில் அவங்க பேசுறாங்க. ஸோ அவங்களால அவங்களால நிரப்ப முடியுமா?
நீங்க விஜய் சாரை தான் கேட்டீங்க, நான் விஜய் சாரை தான் நான் சொன்னேன்.
இல்ல இப்ப நீங்க இல்ல சார், நீங்க யாரையும் சொன்னீங்களா?
இல்ல நான் நடிகர் நடிகர்ல தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், புரியுதுங்களா?
இல்ல சார், நீங்க எந்த
நீங்க நடிகரை கேக்குறீங்க, நான் நடிகரை சொல்றேன். அது வந்து இப்போ வந்து கேப்டன் கூடயே பயணித்தவர்கள் அந்நியார் அவர்கள். அதனால அவங்க அவங்க வந்து கேப்டனை பத்தி குணநலங்கள் தெரியும், கேப்டன் கட்சிக்காரங்களை பத்தி அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க நிச்சயமாக கண்டிப்பாக கேப்டன் மாதிரி வழி நடத்துவாங்க
சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்ன மாதிரி மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? விஜய் அரசியல்
சார். வரட்டும் சார், அவர் வர்றேன்னு தானே சார் சொல்லியிருக்கிறாரு. இப்போவே கட்சியிலேயே வந்து பேரை இக்க போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னும் ரெண்டு வருஷம் அவர் என்ன வந்து ரூட் லெவல்ல வேலை செய்கிறாரு, எப்படி வந்து மக்கள் பிரச்சனையை எடுத்து கொண்டு போறாரு, அப்புறம் தான் சார் நம்ம அதை சொல்ல முடியும்.
ஆனா இப்ப
இப்பவே வந்து விஜய் சார் இப்ப பேர்ல ஆயிரத்தி எட்டு குழப்பம் இருக்கும்போது உள்ள வந்து ஃபீல்டு ஒர்க் வரணும் சார், ரூட் லெவல்ல வரணும் சார். சினிமாங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சாதாரண விஷயம் சார். சினிமாங்கிறது ஒரு நடிகர் வந்து இயக்குனர் சொல்றதை நடிச்சுட்டு போயிடலாம் சார். பிளஸ் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் என்னுடைய சினிமா அனுபவத்துல முப்பத்தாறு வருஷம் நான் இருக்கிறேன். என்னுடைய அனுபவத்துல சொல்றேன் சார், ஃபர்ஸ்ட் சினிமாங்கிறது கான்டாக்ட் சார். ரெண்டாவது வந்து வந்து சார் வந்து திறமை சார். மூ ரெண்டாவது வந்து லக்கு சார். மூணாவது தான் சார் திறமை. என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் கான்டாக்ட், ரெண்டாவது வந்து திறமை, ரெண்டாவது வந்து லக்கு, மூணாவது திறமை. ஏன்னா ஒரு படம் நடிச்சு ரெண்டு படம் நடிச்சா ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துருவாங்க. சினிமாங்கிறது அப்படி. பட் அரசியலுங்கிறது முற்றிலும் மாறுபட்ட விஷயம். இவர் ரெண்டு வருஷம் என்ன பண்றாரு நம்ம பார்க்கணும்ல. மக்கள் பிரச்சனைகளை எப்படி கொண்டு போறாரு, அவருடைய கட்சி ரூட் லெவல் அமைப்பை எப்படி எடுத்துட்டு போறாரு, அதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தானே வந்து இவர் யாருக்கு போட்டின்னு நம்ம சொல்ல முடியும். கட்சி ஆரம்பிச்சு பேர் வச்ச உடனே சார் கல்யாணமே ஆகல, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பிறந்து அது டாக்டருக்கு படிக்குதுன்னு சொல்ல முடியுமா? இப்பவே சொல்ல முடியுமா? அதே மாதிரிதான் அவருடைய அரசியலும். வரட்டும், ரெண்டு வருஷம் பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம்
sir Vijayakanth sir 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 Vijayakanth sir வந்து அவங்க ரசிகரை வந்து ஓட் பேங்கை சேஞ்ச் பண்ணாரு. ஏன்னா அவர் ஆளுமையோட. இப்போ வந்து விஜய் சார் அது பண்ண முடியுமா?
சார். இன்ன என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா சார், அவர் வந்துட்டு இன்னைக்கு வந்து எல்லா கட்சியில உள்ள ரசிகர்கள் அவருக்கு இருக்கிறாங்க. எல்லா கட்சியிலையும் உள்ள நிர்வாகிகள் அவருக்கு ரசிகர்களா இருக்காங்க. பட் அது அத்தனையுமே ஓட்டா மாறுங்கிறது கஷ்டமான விஷயம். ஏன்னா அதே மாதிரி வந்து எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களும் அவர் படத்தை பார்ப்பாங்க. ஸோ வந்து ஓட்டு ஓட்டு யார் போடுவா? அவருடைய ரசிகர்கள் மட்டும்தான் போடுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்யறதுக்கு உண்டான அந்த பெர்சன்டேஜ் வருமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான்
விஜய் விஜய் சார் வந்து இப்போ வந்து படம் நடிக்க போறது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் மீடியா போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அரசியல் வந்த பிறகு படம் நடிக்க போறது கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு.
சார். அதாவது ஒரு இருநூறு கோடின்னு சொல்றாங்க. இருநூறு கோடி சம்பளத்தை வந்து அவரை வந்து தியாகம் பண்ணிட்டு வர்றாருங்கிறதுங்கிறது உண்மையில பெரிய விஷயம். ஏன்னா ஒரு ரெண்டு படம் முடிச்சுட்டு நான் வந்து படம் நடிக்கலைங்கிறது சொல்றது வந்து அந்த தைரியம் வந்து உண்மையில அதை பாராட்டப்பட விஷயம்.
விஜய் சாரோட சினிமா சினிமா வாழ்க்கையில யார் சார் நிரப்புவா?
சார், விஜய் சாரும் சீமான்
ஏன்னா அவர் இது விலகிட்டேன்னு சொல்றாரு, யார் நிரப்புவா? உங்களோட கரு கருத்து என்ன சார்?
சார், லவ் டுடேன்னு ஒரு படம் வந்தது சார். பிரதீப் ரங்கநாதன் ஒருத்தர் சார். படம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபா வசூலாயிடுச்சு சார். யாரு நிரப்புவாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது சார். சினிமாவிலையும் அரசியல்லையும் வந்து எது வேணாலும் நடக்கும் சார். அது அந்த இடத்த நிர நிரப்புறதுக்கு யார் வருவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது
கூட்டணி எப்படி சார் போயிட்டு தேமுதிக?
சார். இன்னும் இப்போதான் மாவட்ட செயலாளர் ஃபர்ஸ்ட் மீட்டிங் முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்து திரும்ப ஒரு மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டு அந்த தேர்தல் பணிக்குழுலாம் அவங்க நெக்ஸ்ட் வீக் வந்து இல்லை, இன்னும் தேர்தல் பணிக்குழு அறிவிக்கலை.
நேற்று நேற்று வந்து
இப்போ நான் நேற்று தான் சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த வாரம் தேர்தல் பணிக்குழு அறிவிக்கிறாங்க, அவங்க போய் பேசுவாங்க. ஏன்னா எப்பவுமே வந்து உங்களுக்கு வந்துட்டு அந்த எலெக்ஷன் டேட்டை அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த கூட்டணி பரபரப்புலாம் வரும்.
இல்ல சார், பிரேமலதா அவங்க எந்த தொகுதியில் நிற்கலான்னு?
இல்லை, அது அவங்க தான் முடிவு பண்றாங்க.
சார் நீங்க உங்க கட்சியில இருக்கீங்களா?
சார், விஜயும் சீமான்.
நன்றி நன்றி நன்றி.
Sir sir sir.
விட்டா நீங்க ஃப்ரீயாவே ஒரு ரெண்டு ஹவருக்கு எடுத்துருவீங்க போல இருக்கு. போங்க நீங்க. நான் அங்கங்க போட்டு யூடியூப்ல மீட்டர் போட்டுட்டு இருக்கேன். நீங்க.